அழகா இருக்கிற பொண்ணுங்க எல்லாம் அறிவா இருக்க மாட்டாங்க, அறிவா இருக்கிற பொண்ணுங்க உனக்கு அல்வா கொடுத்துட்டு போவாங்க. சன சன பிரியா மயக்கம் போயிட்டு மொழியா இனிக்க இனிக்க கொல்லும் கொலையாளி. ஆப்பிள் ஆஃப் the பெண்ணே மடியில் வைத்தேன் உன்னை, உன் விரல்கள் தேய கொஞ்சி நான் ரசித்தேனே.
இளையவரின் இடையொரு நூலகம் படித்திடவா பனி விழும் இரவுகளாயிரம் இடைவெளி எதற்கு?
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, வேலூர் மாவட்டத்தில் பல பாடகர்களையும் பல இசையமைப்பாளர்களையும் நிறைய ஸ்டூடெண்ட்டை உருவாக்கி கொண்டிருக்கும் Legend School of Music and Dance அங்கே தான் வந்திருக்கோம். ஸோ தொரப்பாடி தான். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ஒரு ஃபீட்பேக் ரொம்ப இருக்குது. அதை பற்றி தான் ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ரொம்ப ஃபேமஸான ஒருத்தரை நம்ம வேலூரில் மீட் பண்ணலான்னு வந்திருக்கோம். ஸோ ஜீ தமிழ் மிர்த்திகா ஸ்ரீ, நம்ம வேலூரை சார்ந்தவங்க. நிறைய பேர் இவங்க ஜீ தமிழில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவங்களோட ஒரு குரல் அவ்வளோ அழகாக இருக்கும். எந்த பாடல் பாடினாலும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ பாப்பாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஹாய். ஸோ குறிப்பு என்னன்னா, இந்த ஸ்கூலில் படித்து தான் அந்த லெவலில் போயிட்டு இவங்க சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் இப்போ நம்ம நிறைய கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். கேளுங்க.
Hi, my name is Mrithika Sri. நான் வந்து ஸ்ப்ரிங் டே ஸ்கூலில் படிக்கிறேன். நான் the Legends of Music and Dance அகாடமியில் வந்து நான் பாட்டு கற்றுக்கிட்டேன்.
கற்றுக்கிட்டு இருக்கீங்க. ஓகே, எந்த பகுதி நீங்கள், எந்த ஏரியா நீங்கள்? உங்கள் ஃப்ரம் சத்துவாச்சேரியா?
சத்துவாச்சாரி.
எப்படி உங்களுக்கு பாடணுன்ற இன்ட்ரெஸ்ட் எப்படி வந்தது?
ஆக்சுவலி சின்ன வயசில் வந்து அம்மா வந்து எனக்கு வந்து ஐயப்பன் பாட்டு வந்து பாடின்னு இருப்பாங்க.
ம் ஓ
அது வந்து நான் கேட்டு அப்போ வந்து நான் சும்மா ஹம் பண்ணேன்.
ம் எப்படி எப்படி பாடினீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு?
சின்ன வயசுலேயே ஹம் பண்ணேன்.
சும்மா அப்படியே ஒரு ஒரு ஆ ஓ ஹம் பண்ணுறது.
ஆ அந்த மாதிரி
Okay okay.
அந்த மாதிரி பாடின்னு இருந்தேன்.
ம்
அப்போது வந்து என்னோட அம்மா அப்பா நோட்டீஸ் பண்ணிட்டு இவளுக்கு பாட்டு நல்லா வரும், அதை விடக்கூடாதுன்னு என்னை கிளாஸஸ் அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்தது இங்கே லெஜெண்டுக்கு தான் வந்தீங்க.
எஸ்.
மாஸ்டர் சிகேந்திர மாஸ்டர் என்ன சொன்னாங்க உங்களோட பார்த்து, உங்கள் வாய்ஸ் பார்த்து?
ஓ, நல்லா தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணால் சூப்பராக வந்துடும்.
ம் அப்புறம் ப்ராக்டிஸ் கொடுத்தாங்களா?
ஆ,
கொடுத்துட்டு அப்புறம் நெக்ஸ்ட் லெவல் எங்கே போனீங்க?
நெக்ஸ்ட் லெவல் வந்து ஜீ தமிழுக்கு போகணும், ட்ரை பண்ணோம்.
ஓ ஃபஸ்ட்டு அங்கே என்ன சாங் பண்ணீங்க? மாஸ்டர் என்ன உங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க?
ஃபர்ஸ்ட்டு வந்து
ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இல்லை. சரி, ரொம்ப ஃபேமஸான பாட்டுன்னா எது சொல்லுவீங்க? அதில் நான் பாடினதுல இந்த சாங் சூப்பராக இருக்கும்னா.
காதல் கிரிக்கெட்டு தான். அழகா இருக்கிற பொண்ணுங்க எல்லாம் அறிவா இருக்க மாட்டாங்க, அறிவா இருக்கிற பொண்ணுங்க உனக்கு அல்வா கொடுத்துட்டு போவாங்க. அழகும் அறிவும் கலந்து என போல் அழகே உலகில் யாரும் இல்ல, உன் பின்னால சுத்துற தாய அருமை உனக்கு புரியவில்லை, இருந்தாலும் உன்னை மட்டும் காதல் செய்வேனே, நீதான் என் பூமி உன்னை சுத்தி வருவேனே. காதல் கிரிக்கெட்டு விழுந்துருச்சு விக்கெட்டு, உன்னை நானும் பார்த்ததாலே அண்ணே நேரக்காவுது. பராம் பராம் பம் பாரம் பம் பராம் பராம் பம் பாரம் பராம் பராம் பம் பாரம் பம் பராம் பராம் பம் பாரம். காதல் கிரிக்கெட்டு விழுந்துருச்சு விக்கெட்டு, உன்னை நானும் பார்த்ததால அண்ணே நேரக்காவுது.
நீங்க கிளாப் பண்ணுங்க. சூப்பர் சூப்பர், ரொம்ப அழகா பண்ணீங்க. அப்புறம் கேட்டாங்களா அங்க ஜட்ஜஸ் எல்லாம் எங்க யார்கிட்ட பாட்டு கத்துட்டு இருக்கீங்க எல்லாம் கேட்டாங்களா? என்ன சொன்னீங்க?
நான் வந்து லெஜண்ட்ஸ் மியூசிக் ஸ்கூலில் சிக்கந்தர் சார்னு சொன்னேன்.
ம் உங்க மாஸ்டர் பேர் என்ன சொன்னீங்களாங்க?
ஆ சொன்னேன்.
ஓ, மாஸ்டருக்கு எவ்வளோ சந்தோஷமா இருந்திருக்கும்ல. அப்புறம் நெக்ஸ்ட் என்ன சாங் பண்ணீங்க ரொம்ப ஃபேமஸானா? நான் இந்த பாட்டு பாடினேன்,
நெக்ஸ்ட்டு கண்ணும் கண்ணும் நோக்கியா.
அந்த பாட்டு பாடினீங்களா? அதுவும் ரெண்டு லைன் பாடுறீங்களே.
சன சன விழா மயக்கம் போயிட்டு மொழியா இனிக்க இனிக்க கொல்லும் கொலையாளி, ஆப்பிள் ஆஃப் பெண்ணே மடியில் வைத்தேன் உன்னை, உன் விரல்கள் தேய கொஞ்சி நான் ரசித்தேனே, என்னை ஆக்டோபஸ் விரல்கள் சுழற்றி விட்டாய், ஒரு ஆட்டம் உயிருக்குள் உழ்த்தி விட்டாய். ஓஹோ என்னை ஆக்டோபஸ் விரல்களை சுழற்றி விட்டாய், ஒரு ஆட்டம் உயிருக்குள் உழ்த்தி விட்டாய். கூஹனி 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 இதழ் குடிப்பேன் கூஹனி. ஓ ரம ஓ ரம ஓ ரம இதழ் தாரம இரம. கண்ணும் கண்ணும் நோக்கியா நீ கொள்ளை கொள்ளும் மாஃபியா, கேப்புச்சினோ காஃபியா சோஃபியா. கண்ணும் கண்ணும் நோக்கியா கொள்ளை கொள்ளும் மாஃபியா, கேப்புச்சினோ காஃபியா சோஃபியா. தமக்கோ சிற்பம் நீ உன்னை ஊற்றி கொண்டுள்ள சின்ன வெள்ளை பந்தலா காணடி. தண்ணீரில் சிற்பம் நீ கோடை கால தாகம் நான் உன்னை வந்து நெஞ்சுக்கு ஊற்றுவா. ஐ வாய் வாய் வா அன்பே பாபா, ஐ வாய் வாய் வாழகே பாபா.
உண்மையிலேயே கிரேட் பாப்பா. உண்மையிலேயே நீ கற்றுக்கிற ஒரு ஒரு விஷயம் ரொம்ப அழகா இருக்கு உன்னோட வாய்ஸ் கேட்கறதுக்கு.
Thank you Sikandar sir, thank you அம்மா அப்பா எனக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணதுக்கு.
ம் ஓகேவா? Thank you, பாபாய் சொல்லிடுங்க. Bye. Legend school of music and டான்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் நம்ம யாரை பார்க்க போறோம்னா, சமீபத்தில் கூட நம்ம Royal Vellore ஒரு தம்பியை ஸோ பேட்டி எடுத்தோம், ஜீ தமிழ் ராகவ்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கும் லெஜண்டுக்கும் உண்டான ஒரு சூப்பரான ஒரு ரிலேஷன்ஷிப் எந்த மாதிரி, மாஸ்டர் எப்படி அவருக்கு தெரியும், இந்த கிளாஸ் எப்படி அவருக்கு ஆரம்பிச்சது, இந்த இசை ஆர்வம் எங்கிருந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு டோட்டலாக தம்பிக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் தம்பி, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பர். ஒரு நான் ரொம்ப நல்லா இருக்கேன். சரி சொல்லுங்க, லெஜண்டுக்கும் ஸோ உங்களுக்கு எப்படி அந்த இருக்கக்கூடிய அந்த கனெக்டிங் பற்றி சொல்லுங்க.
எனக்கு சிக்கேந்தர் சார் முன்னாடியே தெரியும்.
ம்
மெகா ஆடிஷன் டைமில் எனக்கு ஒரு டியூட்டர் மென்டர் மாதிரி யாரோ தேவைப்பட்டிருந்தாங்க.
ம்
ஸோ அப்போ தான் வந்து எங்கள் ஸ்கூலில் எனக்கு நல்லா தெரியும். So Legend School of Music and Dance வந்தோம். நாங்கள் இங்கே வந்து நிறைய பாட்டு கற்று மெகா ஆடிஷன்லேருந்து எனக்கு கான்ஸ்டண்ட்டாக சப்போர்ட் பண்ணி வாய்ஸ் டியூட்டரிங், மென்டரிங் எல்லாமே பண்ணாங்க. ஸோ அதுலேருந்தே லெஜண்ட் ஸ்கூலுக்கும் எனக்கும் லைக் என்னோட மியூசிக் ஜேர்னிக்கும் ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் அதுலேருந்து ஆரம்பிச்சிச்சு.
ஓகே. எப்பவுமே கற்றுக் கொடுப்பாரு அவனுக்கு எந்த என்ன சாங் டவுட் இருந்தா?
சாங் செலெக்ஷன்லேருந்து சாங் கற்றுக் கொடுக்குற வரைக்கும் சிக்கேந்தர் சார், அவங்க பிரதர்ஸ் எல்லாருமே சப்போர்ட் பண்ணி அந்த என்ட்ரி ஸ்டேஜில் இங்கே தான் நான் கற்றுக்கினேன்.
ஃபர்ஸ்ட்டு
ஃபர்ஸ்ட்லேருந்து இந்த மெகா ஆடிஷன் டைம் ஆடிஷனுக்கு அட்டன் பண்ண மோஸ்ட் ஆஃப் the songs இங்கே தான் கற்றுக்கினேன்.
ம் ஏதாச்சும் ஒரு பாட்டு அப்படியே பாடலாமா?
இந்த ஹை ஆன் லவ்.
ஏதாச்சும் உன்னோட ஃபேவரட் சாங் எதுவாக இருந்தாலும்.
இளையவரின் இடையொரு நூலகம் படித்திடவா பனி விழும் இரவுகளாயிரம் இடைவெளி எதற்கு சொல் நமக்கு, உன்னானம் ஒரு முறை விடுமுறை எடுத்தால் என்னை தீண்டக்கூடாதென வானோடு சொல்லாது வங்க கடல், என்னை ஏந்த கூடாதென கையோடு சொல்லாத புல்லாங்குழல், நீ தொட்டால் நிலவினில் கரைகளும் நீங்குமே, விழிகளில் வழிந்திடும் அழகு நீ வீழ்ச்சியே, எனக்கு நீ உனை தர எதற்கு ஆராய்ச்சியே, உன்னை விட வேறு நினைவுகள் ஏது ரோஜா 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 ரோஜா. Thank you
கேட்கும் போது ஜஸ்ட் அப்படியே ஃபீல் அப்படியே மனசுக்குள்ள அவ்வளோ ஃபீலாக நல்லா இருக்கு, அழகாக இருக்கும் உன்னோட குரல்.
thank you so much.
So நீங்கள் போயிட்டீங்க, ஆடிஷன் போயிட்டீங்க, ஸோ செலக்ட் ஆகிட்டீங்க, ஸ்க்ரீனில் வர வந்தீங்கல்ல, மாஸ்டர் பார்த்து உங்களுக்கு ஃபோன் பண்ணாருங்களா? எப்படி பாடுறீங்க சொன்னாருங்களா?
அவரும் கால் பண்ணார்.
ஆக்சுவலி ஒரு மாதிரி அன்எக்ஸ்பெக்டடாக தான் இருந்துச்சு.
ஓ
ஒரு ஹோப்பே இல்லாமல் போனோம். But I was like confident எப்படியாவது எடு கிடச்சிடணும்னு. மா ஹெல்ப் பண்ணார் ஸ்ரீகேந்தர் சார். அப்படியே எல்லாரோட சப்போர்ட் தான். டைம் எடுத்து கரெக்டாக வந்து சண்டேஸ் கூட டை எனக்காக நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு சார், துப்பு சுல்தான் சார், எல்லாரும் சேர்ந்து.
ஓ அந்த சங்கீத ஜாதி மொழி ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல, டூ லைன்ஸ் கேட்கலாமா?
ஆ
ஓகேவா?
நம் நம் தனம் தனம் தம் நம் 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 தம் தனம் தம் நம் தம் தனம் தம் நம் தம் தனம் தம் நம் தம் தனம் தம் என்னாதமே வா சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை, கண்கள் வந்து பாவையின்றி பாவையில்லை, ராகங்களின்றி சங்கீதமில்லை, நம் காதல் தொல்லை என்னாதமே வா.
ரொம்ப அழகா இருக்கா தம்பி, வாய்ஸ் கேட்கறது கேட்டுக்கிட்டே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது.
Thank you sir.
ரொம்ப சந்தோஷம்.
Thank you.
So next level எப்படி, எந்த மாதிரி இப்போ வந்துட்டு இருக்கீங்களா கிளாஸ் எல்லாம் நீங்கள் மாஸ்டர் கிட்ட?
கண்டிப்பாக வந்துன்னு இருக்கேன்.
யாராவது டவுட்ஸ்னா அப்பப்போ ஃபோன் பண்ணி கேட்பீங்க இல்லை?
யா, கண்டிப்பாக கண்டிப்பாக கேட்பேன் சார் கிட்ட.
உங்களுக்கும் மாஸ்டருக்கும் அந்த எப்பவுமே அந்த இது வந்துகிட்டே இருக்கும் கனெக்டிவ்.
ஸ்கூல் டைம்ஸ்லேருந்தே சார் நல்லாவே நாங்கள் நல்ல ஒரு பாண்ட் இருக்கோம் ஸ்கூல் டைம்ஸ்லேருந்தே.
ம் ஓ
ஸோ அப்படியே சார் நான் ஜாலி டைம் தான் அப்படியே.
ஜாலி டைப் தானே. ராகவ், நான் லாஸ்ட்டாக உங்ககிட்ட ஒரே ஒரு சாங் மட்டும் கேட்குறேன். அன்றைக்கி நீ பாடின ரொம்ப அழகாக இருந்துச்சு, அந்த தாமரை பூவுக்கும். அது மட்டும் ஒரு டூ லைன்ஸ் பாடிட்டு அப்புறம்.
ஐயாறுட்டு நெல்ல போல அவசரமா சமஞ்ச ஐத்த மக பஞ்சத்துக்கு ஆதாரமா மஞ்ச குட்டி போட்ட பூனை போல காலை சுத்தி குழஞ்ச பாவம் ஒண்ணு நீவி விட்டா கல்லு போல தொலைஞ்ச சொந்தக்கார நான் தானே தொட்டு பார்க்க கூடாதா, கண்ணும் தொடும் கயிறென்று கிழி கொஞ்சம் நீளாதா, இந்த நாட்டில் தீண்டாமைதான் இன்னும் உள்ளதோ, வயசுக்கு வந்த போ ஆசையா பேசுவான், வண்டுக்கும் பூவுக்கும் சண்டையா சுத்தமா, தாமர பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்லை, மாமன அள்ளி நீ தாவணி போட்டுக்க மாலையும் சூடவில்லை.
சூப்பரா தம்பி, இன்னும் நெக்ஸ்ட் லெவலில் நீ போகணும். ஸோ எப்பவுமே மாஸ்டர் கிட்ட நீ நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோ.
Thank you so much.
அடுத்தடுத்த லெவலில் நீ போகணும், பெரிய பெரிய ஒரு மீடியாஸ் லெவலில் நீங்கள் வரணும்னு சொல்லிட்டு எங்களோட டீம் சார்பாக வாழ்த்துக்கள் சொல்லுங்கள்.
Thank you so much. Thank you.
Thank you so much.
Good evening, I'm Doctor Keerthi. I'm parent of uh, Sanjeet Tota. He's studying um, seventh standard, seventh standard Spring Days. So from past one year, he's, uh, he's learning music, lessons of music. I'm really very good, um, would like to appreciate them. So they are really very friendly and cooperative. He's going for grade one. After joining in this class, I can see so much of improvement in his skills, development and everything. Why? Because uh, he's not that good in focusing in the studies, but once after joining in the music, I can see so much of difference. Um, so he's very good in school, schooling, attention and everything, even in studies. So better join in the music. Music is very uh, important for the development and skills improvement too. They, uh, it will improve the focusing in the studies too. Very, very happy to appreciate them. Mister Sikandar sir and also Muni sir, they're very cooperative and friendly too. So please join in this uh, lesson school. Thank you.
Gems of Vellore Vellore ஸ்டார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டுக்கிட்டே வரணும். இப்போ ஒரு தேர்ட்டி டேஸாக நம்ம தேர்ட்டி ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸாக வந்து வீடியோஸ் போடலை. ஸோ அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்த வீடியோ ரொம்பவே சூப்பர். லெஜண்ட் பேருக்கு ஏற்ற மாதிரியே வரக்கூடிய அந்த ஸ்டூடெண்ட்டுங்களை குழந்தைங்களை எல்லாருமே அவ்வளோ அழகாக ட்ரெயின் பண்ணி ஸோ அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு போயிட்டு இருக்கக்கூடிய அந்த டீமுக்கு நம்முடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கொள்கிறோம். உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு டேலண்ட் இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் உங்களை தேடி வருவோம். ஸோ அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் அபிமான Black Thiyagu and team. Bye bye.